தமிழகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திரைப்படம் ஜனநாயகன். நடிகர் விஜயின் கடைசி திரைப்படம் என்று சொல்லப்படுவதாலும், அவர் முழுநேர அரசியலில் இறங்கிய பிறகு வெளியாகும் படம் என்பதாலும் இதன் மீதான எதிர்பார்ப்பு எவரெஸ்ட் அளவிற்கு உயர்ந்துள்ளது. சமீபத்தில் வெளியான ட்ரெய்லர் படத்தின் மீதான ஹைப்பை எகிர வைத்துள்ள நிலையில், தற்போது படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கிடைப்பதில் ஒரு மர்மமான சிக்கல் நீடித்துள்ளது. சினிமா விமர்சகர் வலைபேச்சு அந்தணன் அளித்துள்ள சமீபத்திய பேட்டி ஜனநாயகன் படத்தின் அரசியல் பின்னணி மற்றும் சென்சார் சிக்கல்கள் குறித்து பல அதிரடி உண்மைகளை போட்டுடைத்துள்ளது. ஜனநாயகன் படத்திற்கு UA சான்றிதழ் கிடைத்துவிடும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் படம் ரிலீஸ் ஆக இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இதுவரை சென்சார் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. வெளிநாடுகளில் படத்தின் சென்சார் பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. ஆனால் தமிழகத்தில் மட்டும் தணிக்கை வாரியம் சான்றிதழ் தர தயங்குவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. படத்தில் இடம்பெற்றுள்ள அதிரடியான அரசியல் வசனங்கள் மற்றும் காட்சிகளே இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று அந்தணன் சந்தேகம் எழுப்பியுள்ளார். அரசுக்கு எதிராகவோ அல்லது தற்போதைய அரசியல் சூழலை சாடும் விதமாகவோ காட்சிகள் இருப்பதால் மேலிடத்து அழுத்தத்தால் சென்சார் இழுத்தடிக்கப்படுகிறதா என்ற மர்மம் நீடிக்கிறது. படத்தின் பெயர், விஜயின் அரசியல் கட்சியான தவெக மற்றும் தளபதி வெற்றி கொண்டான் போன்ற வாசகங்கள் அரசியல் குறியீடுகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னவென்றால், வெற்றி கொண்டான் என்பது திமுகவின் மிக முக்கியமான பேச்சாளர் ஒருவரின் பெயர். திமுகவை தனது பிரதான அரசியல் எதிரியாக கருதும் விஜய் அதே பெயரை குறியீடாக பயன்படுத்தியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் திரைப்படம் தெலுங்கில் பாலகிருஷ்ணா நடிப்பில் வெளியான பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக் என்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்தணன் கூறுகிறார். மூல படத்தில் பாலகிருஷ்ணா செய்த அதே மாஸ் மற்றும் ஆக்ஷன் காட்சிகளை விஜய் தனது பாணியில் செய்துள்ளார். சமீப காலமாக வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ் போன்றவர்களின் படங்களில் வன்முறை அதிகமாக இருப்பதாக விமர்சனங்கள் உள்ளன. அதேபோல இந்த படத்தில் விஜய் ரத்தத்தை சுவைத்தபடி வரும் காட்சி அத்தகைய விமர்சனங்களை மீண்டும் கிளப்ப வாய்ப்புள்ளது. விஜய் அரசியலுக்கு வருவதை இந்த படம் ஒவ்வொரு காட்சியிலும் உறுதிப்படுத்துகிறது. ட்ரெய்லரின் இறுதியில் விஜய் ஒரு சாட்டையை எடுத்து 20 முதல் 30 அரசியல்வாதிகளை ஓட ஓட அடிக்கும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இது தியேட்டரில் மிகப்பெரிய கைத்தட்டலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு நல்லது பண்ண வராத, திரும்பி போயிரு என்று ஒரு கதாபாத்திரம் சொல்ல, அதற்கு விஜய் நக்கலாக பேசாமல் சிரிக்கும் சிரிப்பே ஆயிரம் பதில்களை சொல்கிறது. இப்படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்பெற்ற நான் ஆணையிட்டால் பாடல் ரீமிக்ஸ் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இது பழைய தலைமுறை வாக்காளர்களையும் கவரும் ஒரு யுக்தியாக பார்க்கப்படுகிறது. வில்லனாக நடித்துள்ள பாபி தியோல் விஜயுடன் மோதும் காட்சிகள் மிக சிறப்பாக வந்துள்ளதாம். பணத்தை அள்ளி கொட்டிய கேடிவி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான கேடிவி ஒவ்வொரு பிரேமையும் ரிச்சாக காட்ட பணத்தை பார்க்காமல் செலவு செய்திருக்கிறது. விஜயின் ரசிகர் கூட்டத்தையும் தமிழ்நாட்டின் அரசியல் சூழலையும் பார்த்து பாபி தியோல் மிரண்டு போனாராம். ஷூட்டிங் இடைவேளையில் விஜயுடன் அவர் பல அரசியல் விஷயங்களை விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. படத்தின் நீளம் சுமார் 3 மணி நேரம் இருப்பதால் படத்தில் ட்ரிபியூட் பாட்டு வைத்தால் ஒரு நாளைக்கு 5 ஷோக்கள் ஓட்ட முடியாது என்று தியேட்டர் அதிபர்கள் கருதுகின்றனர். இதனால் விஜய்க்கான அந்த சிறப்பு பாடலை தனியாக 15 நிமிட வீடியோவாக எடுத்து வைத்துள்ளனர். தேர்தல் நேரத்தில் இந்த வீடியோவை தனியாக வெளியிட்டு தேர்தல் காய்ச்சலை அதிகப்படுத்த தவெக திட்டமிட்டுள்ளது. இந்த படத்தில் தவெகவின் முக்கிய நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அருண்ராஜ் IRS ஆகியோர் நடித்திருப்பதாக தெரிகிறது. கட்சியின் முக்கிய முகங்களை திரையில் தன்னுடன் இணைத்துக் கொள்வதன் மூலம் தொண்டர்களுக்கு ஒரு நெருக்கமான உணர்வை விஜய் ஏற்படுத்த முயன்றுள்ளார். ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் தேதி தற்செயலானது அல்ல. பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும் பொழுது இந்த படத்தின் வசனங்கள் மற்றும் தாக்கம் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் எதிரொலிக்க வேண்டும் என்பது விஜயின் கணக்கு. சென்சார் போர்டு ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் வழங்க இழுத்தடிப்பது அரசியல் அழுத்தத்தால் தான் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? விஜயின் சாட்டையடி வசனங்கள் 2026 தேர்தலில் வாக்குகளாக மாறுமா? கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை உரக்கச் சொல்லுங்கள்.